சீக்கிரம் வரேன்டா, கிளம்பிட்டாரு.
யோ கொஞ்சம் நில்லையா? யார் யா நீ? யோ பயப்படாதயா, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், கவலைப்படாத. உன்னால் எனக்கு ஒரு காரியம் ஆகணும்.
<laughs> யார் குடிய கெடுக்கணும்? யார் கை காலை செயலிழக்க வைக்கணும்? இல்ல பல கன்னிகளை உன் காலடியில விழ வைக்கணுமா? கீழே மண்ணுல இருந்து ஆகாயம் வரைக்கும் என்னால முடியாதது எதுவும் இல்லை. சொல்லு, என்ன செய்யணும்னு சொல்லு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தல என்னோட சக்திய, என்னால முடியாதது எதுவும் கிடையாது.
யோ அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ண வேணாயா, நான் சொல்றது செய், அது மட்டும் போதும், புரியுதா? ஏன்னா அது என் பர்சனல் விஷயம், அதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு.
நான் கெட்டவன் தான், ஆனா என் தொழில நேர்மையானவன்.
அதாவது எங்களுக்கு பரம்பரை சொத்து ரொம்ப நிறைய இருக்கு, சரியா? அதில் ஒரு பெரிய பங்களா இருக்கு. சின்ன வயசுலேருந்தே அந்த பங்களா மேலே எனக்கு ரொம்ப ஆசை. எங்கள் அப்பா படுக்கையில் இருக்கும்போது அந்த பங்களாவை எங்கள் அண்ணனுக்கு எழுதி வச்சுட்டாரு. இப்போ எனக்கு அந்த பங்களா வேணும், அதான் உன்னை தேடி வந்திருக்கேன்.
உங்க அண்ணன் வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க?
அந்த வீட்டில் எங்கள் அண்ணன், அண்ணி, ஒரு 10 வயசில் ஒரு பெண் குழந்தை ஒன்று இருக்கு.
பெண் குழந்தையா? உன் காரியம் ஜெயிச்சதுன்னு நினைச்சுக்க.
அப்படியா?
எல்லாத்தையும் முடிச்சிடலாம்.
யோ யோ அந்த குழந்தையா மேலே ரொம்ப உசுரா இருக்கும்யா. அந்த குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுயா, புரியுதா?
ஆகும், அது வரைக்கும் பொறுத்திருந்து பாரு. இப்ப நான் கிளம்புறேன்.
யோ நீ போயிட்டீன்னா அப்புறம் உன்னை எங்கே தேடுறது? எனக்கு உன் மேலே சந்தேகமா இருக்கு.
என் மேல சந்தேகமா?
யோ நம்புறையா நம்புறையா.
இப்ப பாரு என்னோட சக்திய.